Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கோடை காலத்தில் கட்டாயமாக சாப்பிட வேண்டிய சிறந்த உணவுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோடை காலத்துக்கு அப்படின்னே சில பருவகால பழ வகைகள் உண்டு. அது நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். இந்த உணவுகள் சுவையானதாகவும் இருக்கும். கோடை காலத்தில் இருக்கக்கூடிய அதிகமான பழங்கள் உடலுக்கு நீரேற்றம் அளிப்பதாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஐஸ் காஃபி, காஃபியில் இருக்கக்கூடிய கஃபைன் அப்படிங்கிற பொருள் நம்மளோட உடம்பை நீரேற்றமாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. பலருக்கு காஃபி குடிக்கும் பழக்கம் இருக்கும். அவங்களால காஃபி குடிக்கிறத தவிர்க்கவே முடியாது. கோடை காலத்தில் காலையிலேயே சூடான காஃபியோட துவங்கிறதுக்கு பதிலாக கோல்ட் காஃபியை நீங்கள் குடிச்சு துவங்கலாம். சமீபத்திய ஆய்வு ஒன்றில் காஃபி புற்றுநோய் அது மட்டும் இல்லாமல் பிற நோய்களுடைய அறிகுறிகளை தடுக்க உதவுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்களோட உடம்பை ஹைட்ரேட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோடை காலத்தில் கோல்ட் காஃபி உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். பழங்கள், பீச் பழங்கள்லாம் இருக்குல்ல, இது அதிக நார்ச்சத்து கொண்ட பழங்களாக இருக்குது. பீச் பழம் அதிக விட்டமின் சி கொண்ட பழமாக கூட இருக்குது. ஆரஞ்சு நிற பழங்கள், காய்கறிகள் இது எல்லாமே அதிகபட்சமாக விட்டமின் ஏ சத்து கொண்ட பழங்கள் காய்கறிகளாக இருக்குது. நீங்கள் இந்த கோடை காலத்தில் ஆரஞ்சு நிற பழங்களை வாங்கி சாப்பிட்றப்ப இது கோடை வெயிலிருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிப்பு சோளம், ஸ்வீட் கார்ன் கோடை காலத்தில் வரும் பருவகால காய்கறிகளில் இந்த ஸ்வீட் கார்னும் ஒன்று. நீங்கள் அதை வேக வச்சாலும் சரி, கிரில் செஞ்சாலும் அதோட இனிப்பு சுவையிலே அது இருக்கும். இதில் அறியப்படாத பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. கண்புரை, வயது சார்ந்து ஏற்படக்கூடிய தசை சிதைவை இந்த ஸ்வீட் கார்ன் தடுக்குது. உங்களோட கண்களை வெயிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த ஸ்வீட் கார்ன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்வீட் கார்ன் சாப்பிட்றது வெயிலிருந்து உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு அளிக்கும். கோடைக்கால சாலட்டுகள். சாலட்கள் அப்படிங்கிறது ஒரு வகை வெளிநாட்டு உணவு முறை தான். உணவை வேக வைக்காம சாப்பிட்ற பதத்துக்கு மாற்றக்கூடிய ஒரு முறை தான் சாலட் அப்படின்னு சொல்கிறோம். பழங்கள், காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் வச்சு பொதுவாக சாலட் செய்கிறாங்க. வேக வச்ச காய்கறிகளை விடவும் சாலட் சாப்பிட்றது நம்மளோட உடம்புக்கு அதிக சத்துக்களை தருது. அதிக சத்துக்களை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீரை சாலட்டுகளை செஞ்சு சாப்பிடலாம். அடர் பச்சை நிற காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் நம்ம சாப்பிட தகுந்த ஆரோக்கியமான உணவாக இருக்குது.
இந்த சாலட்டில் கரோட்டினாய்டுகள், ஆக்சிஜனேற்றிகள், போலேட்டுகள் இது மாதிரியான சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு உகந்த ஊட்டச்சத்து உணவாக சாலட் இருக்கும். இலை காய்கறிகள் சருமத்தை சூரிய பாதிப்புகளில் இருந்து நம்மளை பாதுகாக்குது. அது புற ஊதா கதிர்களோட உணர்திறனை குறைச்சி மெல்லிய வறண்ட சருமத்தை சரி செய்து சருமத்தை சேதப்படுத்தும்ல அந்த கதிர்களுக்கு எதிராக சருமத்தோட பாதுகாப்பை பலப்படுத்துது. நீங்கள் கோடை காலத்தில் சாலட்டுகளை சாப்பிட்றது சரும நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சால்மன் மீன் ஒமேகா த்ரீ அப்படிங்கிற கொழுப்பு அமிலம் நம்மளோட உடம்புக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. அது இயற்கையாக நம்மளோட உடம்புல சுரக்கிறதில்ல, சில தாவரங்கள் இறைச்சிகள் மூலமாக தான் அது நமக்கு கிடைக்குது. சால்மன் மீனில் அதிக அளவில் ஒமேகா த்ரீ அமிலங்கள் இருக்குது. சால்மன் மீன் சாப்பிட்றது இதயத்துக்கு நன்மை செய்யக்கூடிய உணவாகவும் புரதத்தோட சிறந்த மூலமாகவும் இருக்குது. நீங்கள் கோடை காலத்தில் இந்த சால்மன் மீனை சாப்பிட்றது உங்களோட உடம்பை நீரேற்றமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பர்கரு, ஹாட் டாக்ஸு இதை தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக சால்மன் இது மாதிரியான ஒமேகா த்ரீ நிறைந்த கொழுப்பு மீன்களை நீங்கள் சாப்பிடலாம். சிட்ரஸ் பழங்கள். இந்த சிட்ரஸ் பழங்கள் கோடை காலத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய பருவகால பழங்கள் அல்ல அப்படின்னாலும் கூட ஆரஞ்சு மாதிரியான பழங்களில் அதிக பொட்டாசியம் இருக்குது. இது கோடையில் உங்களுக்கு முக்கியமான ஊட்டச்சத்துக்களை வழங்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நமக்கு வெயில் காலங்களில் அதிகமாக வேர்வை ஏற்படுறப்ப நம்மளோட உடல் இருக்குல்ல, அது பொட்டாசியம் சத்தை இழக்குது. இதனால நமக்கு தசை பிடிப்புகள் கூட ஏற்படலாம். ஆரஞ்சு பழத்தில் எண்பது சதவீதம் தண்ணீர் சத்து இருக்கு. இது நம்மளோட உடம்பை நீரேற்றமாகவும் புத்துணர்ச்சியாகவும் வச்சுக்கிறதுக்கு உதவுது. அதே போல் நம்ம குடிக்கிற தண்ணியில் எலுமிச்சம்பழத்தை சேர்த்துக்கலாம். சோடா குடிக்கிறதுக்கு பதிலாக லெமன் ஜூஸ் குடிக்கலாம். கோடை காலங்களில் மீன் வறுவல் செய்கிறப்ப எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டு நீங்கள் சாப்பிட்றப்ப அதன் மூலமாக உங்களோட உடலுக்கு கூடுதல் விட்டமின் சி சத்து கிடைக்குது. அவகேடோ உங்களோட ஆரோக்கிய உணவு பட்டியலில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு உணவுனா அவகேடோவை சொல்லலாம். ஏன்னா அவகேடோவில் மோனோசாச்சுரேட்டட் கொழுப்பு, போலேட், ஃபைபர் இது மாதிரியான சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. கூடுதலாக இயற்கையாகவே அலர்ஜி எதிர்ப்பு சக்தி இந்த அவகேடோவில் இருக்குது. சிற்றுண்டி சாப்பிட்றப்ப அவகேடோ சாலட்டையும் சேர்த்து நம்ம சாப்பிடலாம். வெயில் காலத்தில் இந்த அவகேடோவை நீங்கள் எடுத்துக்கிறப்ப வெயிலின் தாக்கத்திலிருந்து உங்களை தற்காத்துக்கொள்ள ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோவில் கோடை காலத்தில் அவசியமாக சாப்பிட வேண்டிய பழங்கள், பானங்கள் பற்றி தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.